சக்கர் அப்படின்னு ஒரு நரகம் இருக்குது. அந்த நரகம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, நரகத்துல உள்ள 7 தட்டும் அந்த நரகத்துல பாதுகாப்பு தேடுமா. நரகத்திலிருந்து நரகமே பாதுகாப்பு தேடுது. அவ்வளவு கொடுமையான நரகம் தான் அது. மொத்தம் 8 தட்டு நரகம்னு சொல்லுவாங்க. அந்த 8 தட்டுல ஒரு நரகத்துக்கு பேரு சக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அதை குர்ஆன் சொல்லி காட்டான். அந்த சக்கரை விட்டு மீதமுள்ள 7 நரகமும் யாரெல்லாம் இந்த சக்கரத்து பாதுகாப்பு கொடு அப்படின்னு கேட்கறது சொன்னா, அந்த சக்கர நரகத்துல எவ்வளவு கொடுமையான வேதனை நடக்கும் நம்ம சிந்தித்து பார்க்கிறோம். இன்னும் அல்லாஹ் குர்ஆன் அதையும் சொல்லி காட்டுறான். சில பேர் அந்த சக்கர் நரகத்துல வேதனை செய்யப்பட்டு கொண்டிருப்பாங்க. கூச்சலும் கதறமா ரொம்ப சத்தம் போட்டு அழுவாங்க, கதறுவாங்க. அதை பார்த்து சொர்க்கவாசிகள் கேட்பாங்களாம், மா சக்கத்தும் ஃபி சக்கர், ஏன் இந்த சக்கர் நரகத்துக்கு வந்தீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க பதில் சொல்லுவாங்க. அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவங்க என்ன பதில் சொல்ல தெரியுமா? காலு, அவங்க நரகவாசி சொல்லுவாங்களா, லம் நகுன் மினல் முஸல்லீன், நாங்க தொழுகையாலே இல்ல, தொழக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு, பக்கத்திலேயே பள்ளிவாசல் இருந்துச்சு, பாங்கு சத்தம் கேட்டுச்சு, தொழுகை வந்து அழைச்சாங்க, அப்படி இருந்தும் நாங்கள் பொடுபோக்கா தொழுகாம நேரத்தை கழிச்சோம், தொழுகாம பள்ளிவாசல் பக்கம் போகாமலே வீண் விளையாட்டிலும் கேலி கிண்டலிலும் உலக அலுவலில் ஈடுபட்டு தொழுகாமலே வாழ்க்கை கழிச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, வலம் நகும் நுத்தீமுல் மிஸ்கின், ஏழை எளியவர் எங்கள்கிட்ட உணவு கேட்டா நாங்க கொடுக்க மாட்டோம், எங்கள்கிட்ட இருக்கும் இருந்தும் எங்களை பசித்தவருக்கோ ஏழைகளுக்கோ உணவு கொடுக்காம தடுத்துட்டு இருந்தோம். இந்த 2 காரணத்துக்காக அல்லாஹ் இந்த சக்கர நரகத்துல எங்களை வேதனை செய்யறான் என்பதாக சொல்லுவாங்க. எல்லா நரகமும் அந்த நரகத்தை பாதுகாப்பு தேடுதுன்னு சொன்னா அந்த நரகத்துல எவ்வளவு கொடுமையான வேதனை செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்க்கிறோம்.